ஏழை எளிய மக்களின் வயிற்றில் பாலை வார்க்கும்படியான உத்தரவை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தற்போது அனைத்து வங்கிகளுக்கும் அதிரடியாக அனுப்பியிருக்கிறது. ஏப்ரல் ஒன்று முதல் இந்த புதிய ரூல்ஸ் அமலுக்கு வரும் எனவும் கூறியுள்ளது. அதாவது மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து பின்பு எடுக்கச் சென்றால் அது முழுவதும் இருக்காது. சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் போட்டுவிட்டார்கள் என்று தெரிந்துவிடும். ஆனால் அதை பற்றி அறியாத சாதாரண மக்கள் அந்த பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலைக்கே சென்று விடுகிறார்கள். இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் கடைசியில் வங்கியில் இருக்கும் ஆயிரமோ அல்லது ஐநூறு ரூபாயோ எடுக்கச் சென்றால் அப்போதும் அந்த பணம் அபராதமாக பிடித்து செய்யப்பட்டும் இருக்கும். இது போன்று பல கதைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை சுற்றி இருக்கிறது. இதற்கு வங்கி கணக்கை முறையாக பராமரிக்காததுதான் காரணம் என்பதையும் மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு தான் தற்போது புதிய விதிமுறைகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்துள்ளது. இது தொடர்பான புதிய விதிமுறைகளையும் அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பி வைத்தும் உள்ளது. இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளிலிருந்து எவ்வித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக இன்ஆபரேட்டிவ் அக்கவுண்ட்ஸாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறக்கூடிய நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதவும் கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எவ்வித பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்படவும் வேண்டும். அதே போல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்டாக இருக்கும் என்பதால் அதிலும் எவ்வித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணமும் வசூலிக்கப்படக்கூடாது. அதுபோல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ், கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலமாக நீங்கள் முன்கூட்டியே தெரிவித்திருக்கவும் வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்போரை அறிமுகப்படுத்திய நபரை நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த நபருடைய கணக்கு இன்ஆக்டிவேட்டாக இருக்கு, உடனடியாக ஆக்டிவேட் செய்யும்படி நீங்கள் சொல்லவும் வேண்டும். மேற்கூறிய இந்த விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு கொடுக்கப்பட்டும் உள்ளது. இந்த விதிமுறைகள் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் அமல்படுத்தப்படவும் உள்ளன. இருப்பினும் வங்கி கணக்குகளின் இரண்டு ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்தில் மினிமம் பேலன்ஸ் அபராதம் வசூலிக்கப்படலாம். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் வங்கியில் இருக்கக்கூடிய பணம் அப்படியே தான் இருக்கும்.